Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் ரெண்டு விதமான இன்ஸ்டன்ட் அப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம எப்பவுமே அப்பம் செய்யணும்னா அரிசி ஊற வச்சு அதை அரைச்சி தான் செய்யணும். ஆனால் இந்த ரெண்டு அப்பத்துக்குமே அரிசி ஊற வச்சு அரைக்கணுன்றது அவசியம் கிடையாது. ரொம்பவே சிம்பிளாக அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த ரெசிபிக்கு வீட்டில் அரைச்ச கோதுமை மாவும் யூஸ் பண்ணலாம், இல்லை கடையில் விற்கிற கோதுமை மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சு ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப் வெல்லம் கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் ஜஸ்ட்டு கரைஞ்சி வந்தால் போதும், பாகப்பதெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. பாருங்கள், இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். வெல்லத்தில் கல் மண் தூசிலாம் இருக்கும். அதனால நம்ம எப்போ வெல்லம் சேர்க்க சொல்லி இந்த மாதிரி கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கணும். பாருங்கள், வடிகட்டியாச்சு. இப்போ நம்மளுக்கு வெள்ளை கரைசல் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த வெள்ளை கரைசலை கோதுமை மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இந்த மாவை கரைக்கிறதுக்கு வெள்ளை கரைசல் மட்டும் போதாது, கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் உங்களுக்கு அளவு சொல்கிறேன். பாருங்கள், இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் மாவு கரைக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப் வெல்லமே கரெக்டான அளவாக இருக்கும். இனிப்பு கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ஒன்றே கால் கப்பு கூட எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மாவுக்கும் தண்ணியோட அளவு வேறுபடும். அதனால நீங்கள் தண்ணி அளவு கணக்கு வச்சுக்காம மாவோட பதம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்பத்தோட மாவு இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் எண்ணெய் நிறைய குடிக்கும். மாவு கட்டியாக இருந்துச்சுன்னா அப்போ சாஃப்டாக இருக்காது, கல் மாதிரி இருக்கும். பாருங்கள், மாவு இந்த பதத்தில் தான் இருக்கணும். கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா சேர்க்கறது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். நம்ம பேக்கிங் சோடா சேர்க்கறதுனால அப்பம் சாஃப்டாக இருக்கும். ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அரை கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கறதுனால அப்பம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எப்பயுமே நம்ம அப்பம் செய்ய சொல்ல மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக நெய் சேர்க்கணும். அப்படி நம்ம நெய் சேர்க்கறதுனால ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு அப்பத்துக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்பம் பொரிக்கிறதுக்கு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெயில் விட்டு பார்க்கலாம். மாவு விட்ட உடனே மேலே எழும்பி வரணும். அப்போ தான் எண்ணெய் கரெக்டான சூடில் இருக்குன்னு அர்த்தம்.
பாருங்க, நம்ம மாவு விட்ட உடனே எப்படி மேலே எழும்பி வருது பாருங்க. இப்போ எண்ணெய் கரெக்டான சூடில் இருக்குது. இப்போ இந்த மாதிரி குழிக்கரண்டியில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிட்டு எண்ணெயில் ஊற்றிக்கலாம். நம்ம எண்ணெயில் மாவு ஊற்ற சொல்ல ரொம்ப தூக்கி வச்சு ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி கிட்ட வச்சு தான் ஊற்றணும். அதே மாதிரி எண்ணெயில் மாவை ஸ்லோவாக தான் ஊற்றணும். இப்போ இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு மேலே எண்ணெய் நல்லா தெளித்து விடணும். பாருங்கள், நம்ம எண்ணெய் தெளித்து விடும்போது அப்போ எவ்வளோ ஃப்ளஃபியாக வருது. மாவு சேர்த்துட்டு நம்ம அப்படியே விட்டுடக்கூடாது. இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அப்பம் வந்து ஈவனாக ஒரே கலரில் கிடைக்கும். இப்போ அப்பம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். அப்பம் பொரிக்க சொல்ல கேஸ் ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளே வேகாமல் மேலே மட்டும் கரிஞ்சு போயிடும். அதனால எல்லா அப்பத்தையுமே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அப்பம் ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி நான் உங்களுக்கு இன்னொரு அப்பமும் ஊற்றி காமிக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஒரு அப்பமாக ஊற்றி காமிச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் ரெண்டு மூணு கூட ஊற்றிக்கலாம். ஆனால் பிகினர்ஸ்லாம் செய்ய சொல்ல நீங்கள் ஒன்று ஒன்றாவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா ஹேண்டில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ கோதுமை மாவு அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஃபஸ்ட்டு இந்த அப்பத்துக்கு நம்ம ஒரு பேட்டர் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு வறுத்த ரவையும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வறுக்காத ரவையும் சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். நான் இன்றைக்கி வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். இப்போ அது கூடவே கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எப்பவுமே ஸ்வீட்டில் கொஞ்சமாக உப்பு சேர்க்கும் போது அதோட டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். ஆஃப் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம பேக்கிங் சோடா சேர்க்கும் போது அப்பம் நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக வரும். உங்களுக்கு பேக்கிங் சோடா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்கலைன்னா அப்பம் கொஞ்சம் கல் போல் இருக்கும். இப்போ இது கூடவே ஹாஃப் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் ரவை அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பால் மற்ற பொருளையும் அளந்து எடுத்துக்கணும். நம்ம இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை, கால் கப் அளவுக்கு மைதா சேர்த்தோம். அதுக்கு அரை கப் அளவுக்கு சுகர் கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் ஸ்வீட்னஸ் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கால் கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகனட் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு டெசிகேட்டட் கோகனட் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகனட் இல்லைனாலும் பரவாயில்ல, அதுக்கு பதிலாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காவை துருவிட்டு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த டெசிகேட்டட் கோகனட்டை எப்படி செய்யணுன்ற வீடியோவை ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தானே போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம தேங்காய் சேர்க்கும் போது அப்பத்துக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஏலக்காய் சேர்த்து அரைக்கும் போது இதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சூடாக இருக்கக்கூடாது, அதனால காய்ச்சி ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூடி போட்டு மூடி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிருக்கணும். இப்போ இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்க, அப்பத்துக்கு மாவு இந்த கன்சிஸ்டன்சில தான் இருக்கணும். மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மாவு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கல் போல் இருக்கும், தண்ணியாக இருந்துச்சுன்னா நிறைய எண்ணெய் குடிக்கும். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்தேன், எனக்கு அதுவே கரெக்டாக இருந்துச்சு. பேட்டர் கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் இன்னைக்கு பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாலுக்கு பதிலாக தண்ணி சேர்த்து கூட அரைக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட் ஆகும். நம்ம பால் சேர்த்து செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அப்பம் பொரிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். பாருங்க, இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பேட்டர்ல இருந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து அது எண்ணெயில் ஊற்றிக்கலாம். மாவு நம்ம எண்ணெயில் ஊற்றும் போது ரொம்ப தூக்கி வச்சு ஊற்றக்கூடாது, இந்த மாதிரி கிட்ட வச்சு தான் ஊற்றணும். மாவு நம்ம ஊற்றும் போது அது கீழே இருக்கும், அதுக்கப்புறம் அதுவே மேலே வந்துடும். அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த மாதிரி எண்ணெயை மேலே தெளித்து விடணும். பாருங்க, அப்பம் நல்லா பூரி மாதிரி நல்லா எழும்பி வருது. இந்த மாதிரி இருந்தாலே அப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆகி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இது திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இது ரெண்டு சைடுமே நல்லா ஃப்ரை ஆகி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது மேலே மட்டும் கரிஞ்சு போயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதே சமயம் லோ ஃப்ளேமில் வைக்கும்போது நிறைய எண்ணெய் குடிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நாலு அப்பமும் ஒரே டைம்லேயே ஊற்றிருக்கேன். உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும்னா நீங்கள் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன்னா நீங்கள் ஒன்று ஒன்றாவே ஊற்றிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்மளுடைய அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.